ஒரு நாட்டுல எது வேணாலும் சொத்தையா இருக்கலாம், அரசியல், இலக்கியம், கலை எல்லாம் சொத்தையா இருக்கலாம். ஒன்னே ஒண்ணு சரியா இருந்தா எல்லாமே சரியாயிரும். என்ன தெரியுமாயா? இளைஞர் சமுதாயம். இந்த நாட்டுல உள்ள இளைஞர் சமுதாயம் சரியா இருந்தா அத்தனை சரி செஞ்சிடலாம்யா. என் நாட்டிலையும் இருக்கு இளைஞர் சமுதாயம், இல்லைன்னு சொல்லல. ஆனா அது எல்லாத்தையும் கட்டி வச்சிருக்க ஒரு விஷயம் என்ன தெரியுமா? காதல். இந்த காதல் தாயா இன்னைக்கு நம்ம நாட்டை கெடுத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்றேன். ஒண்ணும் இல்ல, எங்க வீட்டுகிட்ட ஒரு இளைஞன் இருந்தான். அதாவது சும்மா சாதாரணமா இருக்கிறவன் திடீர்னு ஒரு நாள் 10 தடவை கண்ணாடி பார்க்க ஆரம்பிச்சுட்டான், தலையை சீவ ஆரம்பிச்சுட்டான். எனக்கு ஒண்ணுமே புரியல. டேய் என்னடா உனக்கிட்ட என்னடா மாற்றம் வந்துச்சு என்னடான்னு கேட்டா, அக்கா காதல் வந்துருச்சுடா அப்படின்னா. என்னடா காதல் வந்துருச்சா, காதல்னா என்னடான்னு கேட்டேன். இவங்கெல்லாம் என்னென்னமோ இலக்கியம் சொன்னாங்கய்யா, எனக்கு ஒண்ணும் புரியல. அவன் அழகா ரெண்டே வார்த்தையில சொன்னான், காதல்ன்றது கெட்ட வார்த்தை அல்ல, அது இரண்டு இதயங்களை தொட்ட வார்த்தைனாயா. அதே இளைஞனை ஒரு மாசம் கழிச்சு பார்த்தேன்யா, ஒண்ணுமில்ல, அப்படியே தேவதாஸ் கணக்கா நான் ரோட்ல நின்னுட்டு இருந்தான். டேய் என்னடா போன வாரம் தான் இம்புட்டு அழகா காதலை பத்தி பேசி அவ்வளவு உற்சாகமா இருந்தா என்னடா இப்ப உனக்கு பிரச்சனைனா? அக்கா அன்னைக்கு சொன்னேன் காதல் இரண்டு இதயங்களை தொட்ட வார்த்தைன்னு, ஆனா இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன் பல பேரை நடு ரோட்டுல விட்ட வார்த்தையும் அதுதான்.
காதல்ல பல வகை இருக்கு. காதல் என்பது பட்டாம்பூச்சி மாதிரி, சிலருக்கு பலிக்கும், சிலருக்கு வலிக்கும். நான் காதலிச்சு கல்யாணம் முடிச்ச நான் தான். காதல் எல்லாத்துக்குமா தப்பா போயிருது.
ஒரு இளைஞன் பொண்ணு பின்னாடி சுத்துறதை விட்டுட்டு முறுக்கு சுத்த ஆரம்பிச்சானா அந்த அம்பானியை விட இன்னைக்கு பணக்காரன் ஆயிடலாம். அப்படி போயிட்டு இருக்கியா இன்னைக்கு தேசம்?
ஒரு பொண்ணு பின்னாடி ஒரு இளைஞன் சுத்தாம போனா முன்னேறிலாம் கரெக்டு. ஒரு பொண்ணு பின்னாடி ஒரு இளைஞன் சுத்தாம போனான்னா அவனுக்கு இந்த பொண்ணுங்க கொடுக்குற பட்டம் என்ன தெரியுமா? அவனை பாரு சொங்கி மாதிரி போறான். பார்த்தாலும் தப்புன்றீங்க, பார்க்காட்டாலும் தப்புன்றீங்க, காதலிச்சாலும் தப்புன்றீங்க, காதலிக்காட்டாலும் தப்புன்றீங்க, சைட் அடிச்சாலும் தப்புன்றீங்க, சைட் அடிக்காட்டாலும் தப்புன்றீங்க. அப்படின்னு அவன் கஷ்டப்பட்டு நொந்து போயிட்டு இருக்கான்.
ஐயா இன்னைக்கு இந்த தேசத்துல எங்கயா இருக்கு சொத்து? கல்வி அறிவு ஒருவனை புத்திசாலியா மட்டும்தான் மாத்தும், ஆனா அன்பு மட்டும்தான் ஐயா ஒருத்தனை மனுஷனா மாத்தும். இன்னைக்கு எத்தனை ஆசிரியர்கள் கிட்ட அன்பு இருக்கு யோசிச்சு பாருங்க. சமீபத்துல நடந்த ஒரு விஷயம், ஒரு ஆசிரியை ஒரு 11 வயது சிறுமிய, அதாவது 2வது படிக்கக்கூடிய ஒரு மாணவிய, டெல்லி மாநகராட்சியில படிச்சுட்டு இருக்க அந்த குழந்தை சரியா ஆங்கில எழுத்துக்கள் வரலன்ற ஒரு காரணத்திற்காக வெயில்ல நிக்க வச்சிருக்காங்கய்யா. சும்மா நிக்க வைக்கல, 2 தோள்பட்டையிலையும் செங்கக்கல்ல கொடுத்து நிக்க வச்சிருக்காங்கய்யா. அந்த மாணவி மயக்கம் அடைஞ்சு விழுந்துட்டா, மருத்துவமனையில சேர்த்தாங்க, கோமால போனா அந்த மாணவி இறந்து போயிட்டா. இந்த ஆசிரியர் சமுதாயமாயா இந்த தேசத்தோட சொத்து?
அன்னைக்கு ஒரு பயல 2 அடி அடிச்சேன், மூணாவது அடி அடிக்க போல எட்டி கம்பை பிடிச்சிட்டேன். ஏன்டா பிடிக்கிறான்னு 10,000 ரூபா கட்டி சேர்ந்திருக்கேன், அடி பார்ப்போம் அப்படின்னு போட்டே 4 2 திருப்பிக்கிட்டு 10 லட்ச ரூபா கட்டி வேலைக்கு வந்திருக்கேன்டான்னு.
நாட்டில் வாத்தியார் அன்னைக்கு அடிக்கலாம், அதாவது காசு கட்டி போனால் அடிக்கலாம்.
இது எல்லாத்தையும் விட இப்ப மிகப்பெரிய கொடுமையா ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. என்ன தெரியுமாயா? அணுசக்தி ஒப்பந்தம். அணுசக்தி ஒப்பந்தத்துல முக்கியமா ஒண்ணு வருது, என்ன தெரியுமா? அணுசக்தி கழிவு. அமெரிக்கா 2003வது வருஷத்திலேயே 49,000 டன் கழிவை வெளியிட்டுட்டான். அந்த கழிவு என்ன ஆகும்னு கேக்குறீங்களா? யுரேனியம் 238 அப்படின்ற ஒரு கதிரியக்க பொருள் அதுல இருந்து வெளிவருது. அது 450 கோடி ஆனாலும் அழியாதியா. அதை என்ன தெரியுமா பண்றாங்க? கடலுக்குள்ள போட்டு பொட்டியா கட்டி கடலுக்குள்ள தூக்கி வீசிடுறாங்க. கடலுக்குள்ள விழுகிற அது கப்பல்ல மோதினாலோ அல்லது பாறையில மோதினாலோ கடல்ல இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களும் அழிஞ்சு போற அபாய நிலைமையில இருக்கும் ஐயா. இதுவா அந்த தேசத்தோட சொத்து? இப்படி நாம எடுக்கிற அத்தனை பாதைகளுமே முட்டுக்கட்டையா போயிட்டு இருக்கும்போது இந்த தேசத்துல எங்கய்யா சொத்து இருக்கு? இந்த நாட்டுல எதுவுமே சொத்து இல்லையா, எல்லாமே சொத்ததாயா.
ஐயா, நம்ம வயல்ல நெல்லு விளைய வைக்கிறோம். நெல்லு விளைய வைக்கும் போது புல்ல ஒதுக்குறோம், அது சொத்தை தான். கதிரை அறுத்துக்கிட்டு வந்து நெல்லை எடுத்துக்கிட்டு வைக்கோலை ஒதுக்குறோம், அது சொத்தை தான். நெல்லை கொண்டு வந்து அரிசியை எடுத்துக்கிட்டு தவிட்டை ஒதுக்குறோம், அது சொத்தை தான். அரிசிய சோறாக ஆக்கி சோறை எடுத்துக்கிட்டு கழனியை ஒதுக்குறான், அது சொத்தை தான். இந்த சொத்தையெல்லாம் பசு தான் உண்டு பால் என்கிற அருமையான சொத்தையாக உருவாக்கி கொடுக்கிறது. அந்த ஐந்தறிவு உள்ள உயிர் சொத்தைகளை சொத்தாக மாற்றுகிற பொழுது ஆறறிவுடைய மனிதனால் எந்த சொத்தையும் சொத்தாக மாற்றி பார்க்க முடியும். அப்படி மாற்றி பார்க்கிற உணர்வு இருக்கும் பொழுது இந்த உலகத்துல எல்லாமே சொத்துத்தான், சொத்துத்தான், சொத்துத்தான். அண்ணா போப்பாண்டவர் சந்திக்க போனாரு. எல்லாருக்கும் 5 நிமிஷம் கூட ஒதுக்காத அண்ணா போப்பாண்டவர் அண்ணாவுக்கு 1 மணி நேரம் ஒதுக்குனாரு. பேசி முடிச்சுட்டு அண்ணா புறப்படுறப்ப போப்பாண்டவர் கேட்டாரு, உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கன்னாரு. அண்ணா கேட்டாரு, கோவா நாட்டு விடுதலைக்காக போராடி போர்ச்சுகல் நாட்டு சிறையில இருக்கிறாரே ரானடே, அந்த ரானடையை நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும் கேட்டாரு. அப்ப போப்பு கேட்டாரு, அந்த ரானடை யாரு, உங்க ஊர்க்காரரான்னு கேட்டாரு. உடனே அண்ணா சொன்னாரு, இல்லைன்னாரு. அப்ப உங்க மாநிலத்துக்காரரான்னு கேட்டாரு, இல்லைன்னாரு. அப்ப உங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சிருக்காருன்னு கேட்டாரு, உதவியும் செய்யலைன்னாரு. அப்ப அந்த ரானடே நீங்க பாத்திரீங்களான்னு கேட்டாரு, பார்க்கலன்னு சொன்னாரு. உடனே போப்பு, பார்க்காத ஒருவனுக்காக நீங்கள் அவனுடைய விடுதலைக்காக நீங்கள் போராடுகிறீர்களே, உண்மையிலேயே நீங்கள் தான் உத்தம தலைவன் சொன்னாரு. அந்த ரானடே விடுதலை பெற்று வந்து சென்னைக்கு வந்து தன்னுடைய விடுதலைக்காக உதவிய அந்த அண்ணாவை பார்க்கணும்னு நினைக்கிறான். அண்ணா செத்து போயிட்டாரு. கடற்கரைக்கு போறான். சமாதியாக இருக்கிற அந்த அண்ணாவினுடைய சமாதியில கண்ணீரை விட்டுட்டு அவன் சொன்னா, அண்ணா அவர்களே, அண்ணா அவர்களே, நீங்கள் புதைக்கப்படவில்லை, இந்த சமூகத்திலே விதைக்கப்பட்டிருக்கிறீர்கள் சொன்னானே. அப்படிப்பட்ட தலைவர்கள் இந்த நாட்டினுடைய சொத்து இல்லையா?
இந்த தேசத்தின் சொத்து என்று நீங்கள் எதை யாரை அடையாளம் காட்டுகிறீர்கள் என்று ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டு ஒவ்வொருவரும் காட்டிய அடையாளத்தை இத்தனை நேரம் நீங்கள் கூர்ந்து கவனித்தீர்கள். இதில் வேடிக்கை என்னவென்றால், வாதம் செய்ய வந்த அத்தனை பேருமே தாங்கள் பிடித்த முயலுக்குத்தான் மூன்று கால் என்பதை போல என் இளைஞன் தான் இந்த தேசத்தின் சொத்து என்று சொல்லுகிறார். ஒருவரை கேட்டால் இலக்கியம்தான் இந்த தேசத்தின் சொத்து என்று சொல்லுகிறார். ராணுவ வீரர்கள் தான் இந்த தேசத்தின் சொத்து என்றார்கள். மனிதநேயம் மிக்கவர்கள் தான் இந்த தேசத்தின் சொத்து என்றார்கள். சில பேர் எதுவுமே சொத்து அல்ல, இந்த தேசத்தில் எல்லாமே சொத்தை தான் என்று அந்த பெண்ணை போன்றவர்கள் வாதம் செய்தார்கள். திரைப்படம் என்றாலும் சரி, ஒரு கதை என்றாலும் சரி, ஒரு கதையிலே வெறும் ஒரு கதாநாயகன் மட்டும் படம் முழுக்க நடித்துக் கொண்டிருந்தால் அந்த படம் வெற்றி படமாக இருக்குமா? ஒரே ஒரு கதாநாயகன் இல்லை. ஒரு கதை என்று சொன்னால் கதையின் நாயகன் வேண்டும், கதையின் நாயகி வேண்டும், கதையை சுற்றி கதாபாத்திரங்கள் வேண்டும். ஒரு வீட்டுக்கு வேறே ஒரு வாசல் இருந்தால் அந்த வாசல் மட்டும் வீட்டுக்கு போதாது. காத்தை பெற்றுத் தருவதற்கு ஜன்னல்கள் வேண்டும். வாசல் புறத்துக்கு ஒரு கதவு, கொல்லைப்புறத்துக்கு ஒரு கதவு, ஜன்னல்கள் ஒரு வீட்டுக்கு அழகு தருவதை போல வித்தியாசமான கதாபாத்திரங்கள் இருந்தால் மட்டும்தான் ஒரு கதை ஜொலிக்கிறது. அதே போல ஒரு சமுதாயம் வாழ வேண்டும் என்று சொன்னால், ஒரு சமுதாயம், ஒரு நாடு, மக்கள் வாழ வேண்டும் என்று சொன்னால், அந்த தேசம் சிறந்து விளங்க வேண்டும் என்று சொன்னால் ஒன்றே ஒன்று இருந்தால் போதாது. தூண்கள் தாங்கினால்தான் மண்டபம், தண்டு தாங்கினால்தான் தாமரை. விளக்கு திரி மட்டும் சொல்லுமா நான் எரிகிறேன் என்று? விளக்கு வேண்டாமா? திரி வேண்டாமா? எண்ணெய் வேண்டாமா? அந்த எண்ணெய் ஊற்றி திரியிலே அதை பற்ற வைக்கிறதற்கு ஒரு நெருப்பு குச்சி வேண்டாமா? அந்த நெருப்பு குச்சி பத்த வைப்பதற்கு உராய்ந்து அந்த தீ பெட்டி வேண்டாமா? அத்தனையும் சேர்ந்தால்தான் ஒரு குடும்பம் என்றால் என்ன? ஒரு ஆண்மகன் மட்டும் தனியாக பிறந்து வாழ்ந்து விடுவது வாழ்க்கையா? மனைவி வேண்டாமா? கணவன் மனைவி இருந்தால் போதுமா? பெற்ற குழந்தைகள் வேண்டாமா? அனைத்தும் இருந்தால்தான் வாழ்க்கை. இதுதான் வாழ்க்கையின் ஆதாரம். இதை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் ஒன்றை சொன்னார்களே, இளைஞர் இளைஞர் என்று சொன்னார். இளைஞன் தான் தியாகம் செய்கிறான். அந்த இளைஞன் அவன் எங்கிருந்து வந்தான்? பெற்ற தாயும் தந்தையும் தியாகம் செய்யாவிட்டால் அந்த இளைஞன் வந்திருப்பானா?
தாய் தந்தை பெற்றோர்கள் தான் வாழ்வின் ஆதாரம். அவர்கள் உருவாக்கினால் தான் வாழ்க்கை. சொன்னார்கள் இலக்கியம் வருகிறது என்று. அந்த இலக்கியவாதி எங்கிருந்து வந்தான்? இந்த சமுதாயத்திலிருந்து வந்தான். அந்த இலக்கியம் எங்கிருந்து வந்தது? மென்மையான இதயத்திலிருந்து வந்தது. அந்த மென்மையான இதயத்தை உருவாக்கியது யார்? ஒரு பெற்ற தாய். இல்லை என்று மறுக்க முடியுமா? தியாகிகளை பற்றி அந்த பெண் சொன்னார். கர்ம வீரர் காமராஜர், ஜவஹர்லால் நேரு தன் சொத்து முழுவதையும் இந்த தேசத்துக்காக, அவர் வந்து பெரிய ஒரு மாபெரும் பணக்கார குடும்பத்தில் பிறந்தவர். அவர் சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டும் என்ற அவசியம் ஜவஹர்லால் நேரு குடும்பத்துக்கு இருந்ததா? சிறைச்சாலை சென்றார். ஏன்? எண்ணி பார்க்க வேண்டும். எந்த தேச தலைவர்கள் செய்த தியாகத்தை குறை சொல்ல முடியும்? தேச தலைவர்கள் சொத்து தான். அந்த தேச தலைவர்கள் மட்டுமே சொத்தாகி விட முடியுமா? அந்த தேச தலைவர்கள் கர்ம வீரர் காமராஜர் நாட்டை ஆண்டார். நாட்டை கட்டி காக்க ராணுவ வீரர் இல்லை என்று சொன்னால் எல்லை பாதுகாக்கப்பட்டிருக்குமா? எங்களுக்கு கர்ம வீரரும் வேணும், இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு அதையே கர்மம் என்று செய்து கொண்டிருக்கக்கூடிய ராணுவ வீரரும் வேண்டும். இன்னொன்று, கவர்ச்சி என்பது காணாமல் போய்விடும். ஒரு காலத்தில் கவர்ச்சிக்கு TR ராஜகுமாரி என்றார்கள். பின்னால் ஒவ்வொரு நடிகை பேரை சொன்னார்கள். அந்த கவர்ச்சி எல்லாம் காணாமல் போய்விடும். ஆனால் அன்னை தெரேசா இந்த நாட்டிலே சேவை செய்தாரே, அதை போன்ற ஒரு அன்னை தெரேசாவை யாராவது மறக்க முடியுமா? சின்ன பிள்ளை பற்றி சொன்னார். வாஜ்பாய் அவருடைய கால்களை தொட்டு வணங்கினார் என்று சொன்னார். என்ன காரணம்? அவருடைய சேவை மனப்பான்மை. மனித நேயம் வேணுங்க. மனித நேயம் மட்டும் இந்த மண்ணில் இல்லைன்னு வச்சுங்களேன். இந்த மண்ணில் மனித நேயம் இல்லாட்டா யாரோ வீட்டு குழந்தை யாரோ கஷ்டப்படுறாங்கன்னு சொன்ன எங்கேயோ நீங்க தேடுறீங்க. எல்லையிலே ராமும் ராபர்ட்டும் ரஹீமும் ஒன்றாக சேர்ந்து இந்தியா எங்கள் தேசம் என்று போராடுவதால் தான் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று இந்த அன்பு சகோதரி சொன்னாரே, அதுதான் உண்மை. இங்கே மேடையிலே ஒருவர் கஷ்டப்படுகிறார் என்று சொன்னவுடன் கீழே இருந்தவர்கள் மதத்தை பார்க்காமல், அவர்கள் இந்து மதமாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் மதமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் சரி, மதத்தை பார்க்காமல் மனத்தை பார்த்து உதவிகரம் நீட்ட வந்தார்களே, இந்த மனித நேயம் இந்த மண்ணிலே இன்னும் பட்டு போகாமல் இருக்கின்ற காரணத்தால் தான். ஒன்றை சொல்லுகிறேன், எத்தனை பேர் ஒன்று கூடி கடப்பாரை எடுத்துக்கொண்டு சென்று நீங்கள் பாபர் மசூதியை இடித்து தள்ளலாம். ஆனால் இந்த மண்ணிலே கட்டி காக்கப்பட்ட மத நல்லிணக்கத்தையும், இந்த மண்ணிலே வேறொன்று வளர்ந்திருக்கக்கூடிய இந்த ஒருமைப்பாட்டையும், இந்த உண்மையான உணர்வையும் நீங்கள் இந்த மனித நேயத்தை உங்களால் இடித்து தள்ளவே முடியாது. அவர் சொன்னாரே, அற்புதமான கருத்தை அவர் சொன்னார். அந்த நெல்லு விளைஞ்சோன்னு அந்த வக்கல் எடுத்து மாட்டுக்கு போடுறீங்க.
வைக்க உங்களுக்கு தேவையில்லை. நெல் எடுத்துக்கிறீங்க, அந்த நெல்லுல அதுல உமியை நீக்கிறீங்க, அரிசி எடுத்துக்கிறீங்க, அந்த அரிசியை நீங்க எடுத்துக்கிறீங்க, அதுல இருக்கிற சத்து எல்லாத்தையும் எடுத்துட்டு கஞ்சிய மாட்டுக்கு வைக்கிறீங்க. வைக்கோல உமிய தவிட்ட அந்த கஞ்சிய கழனி தண்ணிய குடிச்சிட்டு சொத்துன்னு உங்களால சொன்னதெல்லாம் எடுத்துக்கிட்டு அது உங்களுக்கு பால் என்ற சொத்தை தருகிறது என்று சொன்னார். அது சொத்து தரல, உங்களின் வாழ்க்கையின் ஊட்ட சத்தை தருகிறது. அதனால இந்த தேசத்துல எதையுமே சொத்தை சொத்தை என்று சொல்லி விடாதீர்கள். ஒன்னேன்னு மட்டும் கடைசியா சொல்றேன். வானத்தை பார்த்து ஒருத்தன் கேட்டானா, வானம் இருட்டா இருக்குது, இருளா, ஏண்டா ராத்திரில இவ்வளவு இருள் இருக்கு, நட்சத்திரங்க அங்கங்க இறைவன் வச்சிருக்கிறானே, எல்லா இடத்திலையும் வெளிச்சத்தை வச்சிருந்தா எப்படி இருக்குன்னு கேட்டானா, எல்லா இடத்தையும் வெளிச்சத்தமா வச்சா நட்சத்திரத்தின் அருமை யாருக்கும் தெரியாது, நிலவின் ஒளி யாருக்கும் தெரியாது. பட்ட பகலிலே, நண்பகலிலே, வெண்பகலிலே நிலா வந்தா நிலவின் அருமை தெரியாது. இருளுக்கு மத்தியிலே நிலவு இருந்தால்தான் நிலவுக்கே மரியாதை. அதை போல சமுதாயத்திலே சொத்தை என்பது ஆங்காங்கே பரவி கிடக்கும் இருள். ஆனால் அந்த நட்சத்திர நம்பிக்கை நட்சத்திரமாக நிலவாக ஜொலிப்பவர்கள் யார் தெரியுமா? நல்ல பெற்றோர்கள், நல்ல ஆசிரியர்கள், நல்ல தேச தலைவர்கள், நல்ல அரசியல்வாதிகள், நல்ல இளைஞர்கள். நான் விளக்காக நினைக்கிறேன், வெளிச்சமாக நினைக்கிறேன், வெண்ணிலவாக நினைக்கின்றேன். அவர்கள் தான் இந்த தேசத்தின், இவர்கள் அத்தனையும் சேர்ந்த வானத்தை அத்தனை நட்சத்திரங்கள் இருப்பதை போல இவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்துதான் இந்த நாட்டை வாழ வைக்கிறார்கள். அவர்கள் தான் இந்த தேசத்தின் சொத்து, சொத்து, சொத்து என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.